ஒரு பெரிய குருகுலம் இருந்துச்சு அங்க ஒரு குரு தன்னுடைய சீடர்களுக்கு பாடம் நடத்திக்கிட்டு இருக்காரு அப்போ அங்க இருந்த ஒரு மாணவன் குருவை பார்த்து குருவே எனக்கு ஒரு சந்தேகம் நம்ம வாழ்க்கைய எப்படி நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்றதுன்னு கேக்குறாரு அதை கேட்ட குரு சிஷியனை பார்த்து இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றதுக்கு முன்னாடி உனக்கு என்ன தோணுது ஒருத்தர் வாழ்க்கையில சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும்னா என்னெல்லாம் தேவைன்னு நீயே சொல்லுன்னு சொல்றாரு இதை கேட்ட அந்த சீடனும் குருவை பார்த்து இருக்கிறதுக்கு பெரிய வீடு நல்ல வேலை மூணு வேலையும் நல்ல சாப்பாடுன்னு யாருக்கு கிடைக்குதோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே மகிழ்ச்சியானவங்க தான் நிம்மதியான வாழ்க்கையும் கிடைக்கும்னு சொல்லி முடிக்கிறாரு அந்த சீடன் சீடனுடைய பதில பொறுமையா கேட்ட குருவோ அவரை பார்த்து சிரிச்சபடியே எந்தவித பதிலும் சொல்லாம காலார கொஞ்ச தூரம் நடந்துட்டு வரலான்னு அவரை கூட்டிக்கிட்டு போறாரு அந்த குருவும் சீடனும் ரொம்ப தூரம் நடந்து போயிட்டு இருக்காங்க திடீர்னு அந்த குரு ஒரு பெரிய கதவுக்கு முன்னாடி தன்னுடைய சீடனை கூட்டிட்டு போய் நிக்க வச்சு அந்த கதவை திறக்கும்படி சொல்றாரு அந்த சீடனும் குரு சொன்ன மாதிரியே அந்த கதவை திறக்கிறாரு அவருக்கு முன்னாடி ஒரு பெரிய கோழி கூண்டு இருக்குது அந்த கூண்டுக்குள்ள நிறைய கோழிகள் அடைக்கப்பட்டிருக்கு இப்போ அந்த குரு தன்னுடைய சீடனை பார்த்து இந்த கோழிகளுக்காக எவ்வளவு பெரிய கூண்டு இருக்கு பாத்தியான்னு கேட்கிறாரு ஆமாம் குருவே நானும் அந்த கூண்ட பார்த்தேன்னு சொல்றாரு குரு கேக்குறாரு இங்க இருக்கக்கூடிய கோழிகளுக்கு தினமும் மூணு வேளையும் உணவு கிடைக்குமான்னு அதுக்கு அந்த சீடனும் ஆமாம் குருவே நிச்சயமா கிடைக்கும் அதுல என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்றாரு உடனே குருவும் சரி இந்த கோழிகளுக்கு தங்குறதுக்குன்னு ஒரு வீடு இருக்கான்னு கேக்குறாரு அதுக்கு அந்த சீடனும் ஆமாம் குருவே இந்த கூண்டுதான் அதோட வீடு அதுல என்ன சந்தேகம் அப்படின்னு கேக்குறாரு குருவும் சரி இங்க இருக்கக்கூடிய கோழிகள் பூனைகள் நாய்கள் கிட்ட இருந்து பாதுகாப்போட இருக்குமான்னு கேட்கிறாரு அதுக்கு அந்த சீடன் சொல்றாரு ஆமாம் குருவே இந்த கோழிகள் கூண்டுக்குள்ள இருக்கும் பட்சத்துல பூனைகள் கிட்ட இருந்து நாய்கள் கிட்ட இருந்து பத்திரமா தான் இருக்கும் அதுல என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்றாரு திரும்பவும் அந்த குரு சிஷியனை பார்த்து சரி இந்த கோழிகள் முட்டையிடுமான்னு கேட்கிறாரு அதுக்கு அந்த சிஷ்யனும் கண்டிப்பா முட்டையிடும் குருவே அதுக்குன்னு தனியா பாதுகாப்பான வீடு தினமும் மூணு வேளையும் உணவு கிடைக்கும் போது நிச்சயமா அந்த கோழிகள் முட்டையிடும் அதுல என்ன குருவே உங்களுக்கு சந்தேகம் அப்படின்னு கேக்குறாரு மறுபடியும் அந்த குரு சிரிச்சுக்கிட்டே சீடனை பார்த்து அதெல்லாம் சரிதான் இந்த கோழிகள் எல்லாம் சந்தோஷமா இருக்குன்னு நினைக்கிறியா அப்படின்னு கேக்குறாரு இத கேட்ட சீடனும் அந்த கோழிகளை உத்து பார்க்கறாரு ஆனாலும் அந்த கோழிகள் எல்லாம் சந்தோஷமா இருக்கா இல்லையாங்கறத இவரால தெரிஞ்சுக்கவே முடியல அதனால என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம தன்னுடைய குருவை பாக்குறாரு குருவும் எதுவும் சொல்லாம அவரை கூட்டிக்கிட்டு ஒரு படர்ந்த நிலப்பரப்புக்கு போறாரு அங்க நிறைய கோழிகள் சுதந்திரமா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறத பாக்குறாரு அந்த சீடன் அந்த கோழிகளுக்கு உணவு போடுறதுக்குன்னு யாரும் இல்ல அந்த கோழிகளை அடைச்சு வைக்கிறதுக்கு கூண்டு இல்ல ஒவ்வொரு கோழியும் தன்னுடைய சக கோழிகளோட விளையாடிய படியே தன்னுடைய உணவுகளை தேடி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு அங்கேயே சில கோழிகள் முட்டையிட்டு அடகாத்துக்கிட்டும் இருக்கு இதையெல்லாம் சீடனை கோழிகள் எல்லாம் சந்தோஷமா இருக்கா இல்லையா அப்படின்னு கேக்குறாரு அதை கேட்ட சீடனும் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு இங்க இருக்கக்கூடிய கோழிகளுடைய சுற்றுச்சூழல் முற்றிலும் மாறுபட்டதா இருக்கு இந்த கோழிகளை அடைக்கிறதுக்கு எந்தவித கூண்டும் கிடையாது இயற்கையோட இயற்கையா தன்னோட உணவுகளை தானே தேடி சாப்பிட்டுக்கிட்டு மற்ற கோழிகளோட விளையாண்டுக்கிட்டு ஆரோக்கியத்தோட இருக்கு இதையெல்லாம் பார்த்த சீடன் தன்னோட குருவை பார்த்து குருவே இந்த கோழிகள் எல்லாம் சந்தோஷமா இருக்கிற மாதிரிதான் தெரியுது அப்படின்னு மெல்லிய குரல்ல சொல்றாரு அந்த பதில கேட்ட குரு சீடனை பார்த்து சீடனை அந்த கோழிகள் சந்தோஷமா தான் இருக்கு அதுல என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பேச ஆரம்பிக்கிறாரு இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த கூண்டுல அடைப்பட்டு கிடந்த கோழிகளுக்கு வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க என்னெல்லாம் தேவைன்னு நினைச்சியோ அது எல்லாமே கிடைச்சது உணவு தண்ணீர் இருக்கிறதுக்கு இடம் மிருகங்கள் இருந்து பாதுகாப்புன்னு எல்லாமே கிடைச்சது ஆனா அந்த கோழிகளால சுதந்திரமா சந்தோஷமா இருக்க முடியல இங்க இருக்கக்கூடிய கோழிகள் சுதந்திரமா தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய உணவுகளை தேடி சாப்பிட்டுக்கிட்டு அவங்களுக்குன்னு வாழ்றதுக்கான இடத்தையும் தேடிக்கிட்டு மிருகங்கள் கிட்ட இருந்து தன்னைத்தானே காப்பாத்திக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்குங்க ஆனாலும் இந்த கோழிகள் எல்லாம் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கு அதற்கான காரணம் என்னன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டதும் சீடன் எந்தவித பதிலும் சொல்ல முடியாம மௌனமா நிக்கிறாரு அத பார்த்த குரு தானே சொல்ல ஆரம்பிக்கிறார் சீடனே நம்ம வாழ்க்கைய நாம தான் தேர்ந்தெடுக்கணும் கூண்டுக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கிற கோழிகளாகவும் இருக்கலாம் படர்ந்து விரிஞ்சிருக்கிற நிலங்கள்ல வசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கோழிகளாகவும் இருக்கலாம் கூண்டுக்குள்ள இருக்கக்கூடிய கோழியா இருக்க ஆசைப்பட்டா இருக்க இடம் பாதுகாப்பு உணவு தண்ணீர்னு எல்லாமே கிடைக்கலாம் இதனால மட்டும் நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருந்துடாது நம்ம சந்தோஷமா வாழணும்னா நமக்குன்னு எதுவுமே இல்லாத சூழ்நிலையிலயும் தைரியத்தோடவும் மன உறுதியோடவும் உறுதியோடவோ தான் நம்மளோட உண்மையான சந்தோஷமே ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு முதல்ல நீ நீயா இருக்கணும் உன்னை சுத்தி இருக்கக்கூடிய சவால்களை எதிர்கொள்ற இருக்கணும் உன்னோட வாழ்க்கையில சோகம் துக்கம் இன்பம் துன்பம்னு எல்லா சூழ்நிலைகளுடைய அனுபவங்களும் இருக்கணும் அனுபவங்கள் தான் உன் வாழ்க்கையில ஒரு பக்குவத்தை ஏற்படுத்தும் அந்த ஒரு மனப்பக்குவம் வந்துருச்சுனாலே உன்னுடைய வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா சவால்களையும் மகிழ்ச்சியோடவும் மன நிறைவோடவும் கடந்து போகலாம் ஒருவேளை நம்ம வாழ்க்கையில எல்லாமே கிடைச்சிருச்சுன்னா கஷ்ட நஷ்டங்களுடைய அனுபவங்கள் நமக்கு இருக்காது நம்மளும் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே வாழ்க்கையில எல்லாம் திருப்தி இருந்தாலும் மனநிறைவான சந்தோஷம் மட்டும் இருக்காது நீ கேட்ட கேள்விக்கான பதிலும் இதுதான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு அந்த குரு குரு சொன்ன இந்த கதை அந்த சீரனுக்கு மட்டும் இல்லைங்க நமக்கும் நல்லாவே பொருந்தும் நம்ம லைஃப்பில் நம்ம எப்பவுமே ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருந்தோன்னா நம்ம லைஃப்பில் இருக்கக்கூடிய எந்த சேலஞ்சஸையுமே நம்மளால எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவே முடியாது நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது என்னங்கிறத நாம தான் தேடி கண்டுபிடிக்கணும் அதுக்கு நமக்கு தேவையானது சுதந்திரமான மனதைரியம் நம்மளுடைய வில் பவரை மட்டும் நம்ம லூஸ் பண்ணாமல் இருந்தால் நம்ம லைஃபோட ஹாப்பினஸ் நம்மளை விட்டு எங்கேயுமே போகாது அப்படின்றத சொல்லி இந்த கதையை இதோட முடிச்சுக்கிறேன் இன்னொரு நாள் இன்னொரு கதையோடு சந்திக்கலாம் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ